என் அன்பு தங்கமே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் உன் கண்ணில் பட்டால் உடனே என்னவென்று கேள். ஏனென்றால் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களின் நிலை என்னவென்று நான் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு அவர்கள் அங்கே நிம்மதியாக இருந்துவிட முடியுமா என்ன? ஆனால் இப்பொழுது அவர்கள் நிம்மதியாகத்தான் தாயே இருக்கிறார்கள் என்று சொல்கிறாயல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக நான் சொன்ன பிறகு இவர்களின் நிலை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். அழ வேண்டும் என்று தோன்றினால் கூட தனிமையில் அழுது முடித்து விட வேண்டும். யார் முன்னிலையிலும் அழுதுவிடக் கூடாது. அப்படி நீ அழுததன் விளைவுதான் இந்த நம்பிக்கை துரோகம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்ததற்கான காரணம். நீ என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் நின்று உனக்கு ஆறுதல் சொல்வது போல சொல்லிவிட்டு பின்னால் நின்று உனக்கு மிகுதியான வேதனைகளை கொடுத்தவர்கள் அல்லவா? உன் பின்னால் நின்று உனக்கு மிகுதியான கஷ்டங்களை கொடுத்தவர்கள் அல்லவா? இப்படியாக இந்த சூழ்நிலைகளையும் சோதனைகளையும் என்னவென்று நீ கணித்துவிட முடியாத நிலையில் இருக்கும் பொழுது உடனிருந்து கொண்டே காயங்களை கொடுத்த இந்த உறவுகளை நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாக மறந்துவிட முடியாது. நமக்கு வேண்டும் என்றே பல இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்தவர்கள், வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் பல துன்பங்களை உனக்கென கொடுத்தவர்கள், உன்னை விட்டு ஒரு நொடி பொழுதிலும் பிரிய மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் உன்னையே சுற்றி வந்தவர்கள். ஏனென்றால் உன்னை விட்டு தள்ளிச் சென்று விட்டால் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரியாமல் போய்விடும் அல்லவா? உனக்கு நடக்கின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால் எப்பொழுதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்தவர்கள்தான் இவர்கள். இத்தனை நாளும் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ நினைக்கும் பொழுதே உன்னோடு இருந்து கொண்டு உனக்கான மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்தவர்கள் அல்லவா? உன்னோடு இருந்து கொண்டே மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் உனக்கு கொடுத்தவர்கள் அல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. இனிமேலும் இதையெல்லாம் எண்ணி என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. உனக்கு நடக்க வேண்டிய எல்லாமும் நல்லதாகவே நடக்க வேண்டும். உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக உனக்கு கிடைக்க வேண்டும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எல்லாமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும்.
நீ கனவிலும் நினைத்திடாத ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அத்தனையும் இந்த துரோகத்திற்கு பின்னால் தான் உனக்கு நடக்கிறது என்பதுதான் உண்மை. இவர்களை உன்னோடு வைத்திருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு புரிதலும் இல்லை. ஏனென்றால் இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு இடத்தில்தான் உன்னை வைத்திருந்தார்கள். இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் உன்னை வைத்திருந்தார்கள். இப்பொழுது உனக்கு ஒரு புரிதல் வந்துவிட்டது. இப்பொழுது இந்த வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் உனக்கு கிடைத்து விட்டது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ உணர்ந்திட தயாராகிவிட்டாய். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்திட நீ தயாராகிவிட்டாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது, உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை தருகிறது என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள பழகிவிட்டாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு என்னவென்று தெரிய தொடங்கிவிட்டதல்லவா? இனிமேலும் இதை என் பிள்ளை நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் இவர்கள் எல்லாம் வந்து செல்வதும் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான் என்பதனை புரிந்து கொண்டாயானால் இப்பொழுது அவர்களின் நிலைமை என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையை, ஒவ்வொருவர் செய்கின்ற காரியமும் அவரவர்களினுடைய வினைப்பலன். அவர்களுக்கு கர்ம வினைகளின்படி இந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு எப்படிப்பட்ட குணங்கள் கிடைக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட குணங்கள் தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நீயே சொந்தங்கள் எவ்வளவு உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று நீ பார்த்திருக்கிறாய் அல்லவா? மனதிற்குள் வஞ்சகத்தை வைத்துக்கொண்டு உதவுகிறேன் என்று சொல்லி குழி தோண்டி உன்னை போட்டு புதைத்து விடுவார்கள். அதுதான் உண்மை. என் பிள்ளையே, இது போன்ற சூழ்நிலைகள் இது போன்ற நிலைகள் என்று உன் வாழ்க்கையில் வரும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரம் இதுதான். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை அவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ சொன்னால் போதும். நிச்சயமாக இவை அத்தனையிலும் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு மிக பெரிய புரிதலை கொடுக்கும். எதுவுமே இல்லாதவனுக்குத்தான் அதன் அருமை என்னவென்று தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு அதன் அருமை என்னவென்று புரியாது.
துரோகத்தை செய்தும் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை செய்தும் ஒவ்வொருவரையும் காயப்படுத்துவதை விட இங்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நாம் தெரிந்து கொண்டு நாமும் வாழ வேண்டும், மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தால் எதுவுமே இங்கு நடந்திருக்காது. என் பிள்ளையே, இந்த துரோகத்தை நாம் எதுவுமே செய்ய வேண்டாம். அவரவர் செய்கின்ற விஷயங்கள் என்னவென்று அவர்களுக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக அதனை உணர்ந்து அவர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பை கேட்பார்கள். இல்லை, காலம் முழுமைக்குமே இதை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது என்றால் அவர்கள் வாழ்க்கை முழுமைக்கும் இன்னமும் அதிகப்படியான பாவத்தை சேர்த்து கொண்டே செல்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ தயாராக இரு. உனக்கான இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல நீ விரும்பிய எல்லா விஷயங்களும் உனக்கான சரியான புரிதலை கொடுத்து யார் என்ன செய்தாலும் யார் எப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தினாலும் என் பிள்ளை அதற்கெல்லாம் மனம் உடைந்து விடாமல் துரோகம் என்று நினைத்து நீ உன் வாழ்க்கையை விட்டு விடாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ கவனமாக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாக கிடைப்பதை நிச்சயமாக என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் உனக்காக என்னவெல்லாம் கொடுக்கிறேனோ அதுவெல்லாம் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தந்துவிடும். துரோகம் அந்த துரோகத்தாலேயே அழிந்து போகும் என்பதுதானே நியதி. அதனால் இதையெல்லாம் நீ இனிமேலாவது சரியாக புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல உனக்கான வாழ்க்கையும் உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நொடி முதல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு பதறாதே. துரோகத்தின் உச்சத்தை பார்த்து விட்டது உன் வாழ்க்கை. இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியானபடி சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் சர்வ நிச்சயமாக தெளிவாக நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் உறுதியாக உனக்கு கிடைக்க வேண்டும். என்ன வேண்டும் என்று என் பிள்ளை இனியும் வருந்தாதே. என்ன நடக்கும் என்று என் பிள்ளை இனியும் கலங்காதே. உனக்காக நான் எல்லாவற்றையும் சரியாக நடத்தி தருவேன். உனக்கான எல்லா உண்மைகளையும் நான் நிச்சயமாக முழுமையாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எந்த இடத்திலும் நீ கலக்கம் கொண்டு நின்று விடாதே. அம்மா சொன்னது போல இந்த துரோகத்தின் ஆட்டம் அழியும் பொழுது தானாகவே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்னவென்று தெரிய வரும். உன்னை தேடி நான் வருவதும் உனக்கு என்னவென்று புரிய வரும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களை எல்லாம் நீ தவிர்த்து விடு. இனிமேல் இந்த துரோகம் படக்கூடிய பாடுகள் என்னவென்பதனை நீ காணத்தான் வேண்டும் அல்லவா? இவை அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும். உனக்கான உண்மைகளை உன் முன்னால் எடுத்துச் சொல்லும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. அவரவருக்கு அவரவர் செய்தது தெய்வம் எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்காமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக நீ விரும்பியது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.